என் அன்பு செல்லமே, நான் தான் உன் தாய் varahi. உன் மனது எதை நடக்க வேண்டும் என நினைத்து கொண்டே என் வாக்கை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாயோ அது விரைவிலேயே உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. அதற்கான அற்புதமான வாய்ப்பை இன்றிரவே உன் வாழ்வில் நிகழ்த்தப் போகிறேன். உன் வாழ்வில் சில சூழ்நிலைகளும் சில பேருடைய செயல்களும் மாறிவிட்டு உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறது என்பது எல்லாமே எனக்கு நன்றாக தெரியும். சூழ்நிலை மாறும் பொழுது சிலரது செயல்களும் சில மனிதர்களின் வார்த்தைகளும் மாறத்தான் செய்யும். அவர்களுடைய செயல்களை கண்டு நீ வருந்த வேண்டாம் என் பிள்ளையே. இதுதான் வாழ்க்கையின் நிதர்சனம். 1000 பேர் உனக்கு 1000 துன்பங்களை கொடுத்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்காக உன் தாயான நான் இருக்கும் போது நீ ஏன் வருந்துகிறாய்? மற்றவர்களுடைய யாருடைய சொல்லும் செயலும் உன்னை காயப்படுத்தாதவாறு உனக்கான வாழ்க்கையை நான் உயர்த்தி அமைக்கப் போகிறேன். வாழ்க்கை உயர்வாய் மாறிவிட்டாலே யாரும் எதுவும் உன்னை சொல்ல மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள். அவர் அவர்களுடைய வாழ்க்கையை புரிந்து கொண்ட அவர்கள் தேவை நிறைவேறுவதற்காகவும் அப்படி பேசிய அதே வாய்கள் நாளை உன் வாசலில் வந்து நிற்கும். உன்னை கேலி செய்தவர்களும் உன்னை அவமானப்படுத்தியவர்களும் ஏராளமாக பேசியவர்களும் நாளை உன்னை தேடி வந்து உன் வாசலில் உனக்காக காத்திருக்கும்படி நான் செய்து காட்டத்தான் போகிறேன். கலங்கிய நீரும் குழம்பி போயிருக்கும் மனமும் ஒரு நாள் தெளிந்து தான் தீரும். அது மிக விரைவாகவே தெரியத்தான் போகிறது. நீ கவலைப்படாதே என் செல்லமே. உன்னுடைய இந்த கஷ்டமான சூழ்நிலை விரைவில் கடந்து போகும். நீ எதுவெல்லாம் நடக்க வேண்டும் என கேட்டாயோ அதை அத்தனையும் உனக்காகவே நான் நடத்தி கொடுக்கப் போகிறேன். அதற்காகவே ஒரு அற்புதத்தை இன்றிரவு நான் நிகழ்த்தப் போகிறேன். இதுவும் கடந்து போகும் எனதான் நானும் ஒவ்வொரு விஷயத்தையும் நினைத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் எல்லாம் பழகித்தான் போகிறது தாயே. எதுவுமே என் வாழ்வில் மாறவில்லையே என்று நீ நினைக்க உனக்கான சரியான மாறுதல்களை உருவாக்கத்தான் போகிறேன். உனக்கு நீயே சுமையாக மாறிவிடாதே என் செல்லமே. தேவையில்லாத சில நிகழ்வுகளையும் தேவையில்லாத சில நினைவுகளையும் மற்றவர்கள் பேசிய வார்த்தைகளையும் அளவுக்கு அதிகமாக நீ சுமப்பதால் உன் மனம் மனபாரத்தோடும் வருத்தத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நான் உனக்கான வாழ்க்கையை உயர்வான மாற்றம் பெறுவதற்காக வாய்ப்புகளை கொடுக்கப் போகிறேன். வாய்ப்பு வரும்போதே பயன்படுத்த தெரியவில்லை என்றால் அடுத்து வாழ்க்கையில் முன்னேற முடியவில்லை என்று புலம்பக்கூட தகுதியற்ற பிள்ளையாக மாறிவிடுவாய். அம்மா varahi இப்படி சொல்கிறேனே என நினைக்காதே. எந்த வாய்ப்பு கிடைத்தாலும் சரி, அது சிறிதோ பெரிதோ வாழ்க்கையில் முன்னேற அது உதவும். அவமானப்பட்ட பிறகு கற்றுக்கொண்ட எந்த விஷயம் அவ்வளவு எளிதில் மறந்து விடாதல்லவா? அப்படித்தான் நீ பல விஷயங்களை அவமானப்பட்டதன் மூலமாக தெரிந்து கொண்டாய். யார் எப்படிப்பட்டவர்கள், எந்த நேரத்தில் எப்படி பேசுவார்கள், கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் இப்படி நம்மளை தூக்கி எறிந்து பேசுகிறார்களே, என நீ வருத்தப்பட்ட நொடிகளை எல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். விழுந்த அடிகளை எல்லாம் உனக்கான படிக்கட்டுகளாக நினைத்தால் எப்படிப்பட்ட உயரத்தையும் நீ தொற்றி வெற்றி பெறுவாய் என் செல்லமே. நீ பெற்றது அடிகளும் கிடையாது, உனக்கு கிடைத்தது தோல்வியும் கிடையாது. உண்மையான வெற்றியை நீ பார்க்கும்படி நான் செய்கிறேன் என் தங்கமே. வாழ்வின் முன்னேறுவதற்கான இப்பொழுது நீ பல முயற்சிகளை எடுத்திருக்கிறாய். சில விஷயங்களை செய்வதற்காக முடிவெடுத்துள்ளாய். ஆனால் எதையும் பாதியிலேயே விட்டுவிடாதே என் தங்கமே. எதையும் தொடர்ந்து செய்யும் போதுதான் வெற்றி கிடைக்குமே தவிர ஆரம்பித்த உடனேவே எல்லாம் வெற்றியாக முடிந்துவிடாது. நீ அடுத்த அடி நம்பிக்கையோடு எடுத்து வைத்தால் நீ நடந்து முடியும் போது உனக்கான வெற்றி படிக்கட்டை நெருங்கி இருப்பாய். நீ செய்ய நினைக்கும் செயல் முடிகிறதோ இல்லையோ, ஆனால் முயற்சி செய்து பார்க்கும் போது மட்டும் தயங்காதே. என் செல்லமே, நீ ஒரு விஷயத்தை தவறாக புரிந்து கொண்டு வைத்துள்ளாய். எங்கு போனாலும் மக்கள் கூட்டம் கூட்டமாக இருக்கிறார்கள். ஏதாவது வாங்கிக் கொள்ளும் சந்தோஷமாக சிரித்து பேசிக்கொண்டும் இருக்கிறார்கள். என் செல்லமே, நீ ஒரு விஷயத்தை தவறாக புரிந்து கொண்டு வைத்துள்ளாய். எங்கு போனாலும் மக்கள் கூட்டம் கூட்டமாகவும் இருக்கிறார்கள். ஏதாவது வாங்கி கொண்டும் சந்தோஷமாகவும் சிரித்து பேசிக்கொண்டும் இருக்கிறார்கள். ஆக மொத்தத்தில் சுற்றியுள்ள எல்லோரும் செல்வ வளத்தோடு சந்தோஷமாகவும் சுகமாகவும் இருக்கிறார்கள். நான் மட்டும்தான் இப்படி போராடி கொண்டும் மன அழுத்தத்தோடும் வருத்தத்தோடும் காசு பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உன்னை விட அவர்களுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் அதெல்லாம் ஒரு மூலையில் வைத்துவிட்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக அனுபவித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீ நேற்று எப்படி வாழ்ந்தோம், நாளை எப்படி வாழப் போகின்றோம் என்று நினைத்து கவலைப்படுவதை விட்டுவிடு. இன்று இந்த நொடியை சந்தோஷமாக வாழ பழகு செல்லமே. இன்று இந்த நொடியை சந்தோஷமாக வாழ பழகு செல்லமே. அதுதான் உன் வாழ்க்கைக்கு சிறந்ததாக இருக்கும். இந்த நொடியை நீ சந்தோஷமாக வாழ்ந்து விட்டால் இந்த நொடி முடிந்த பிறகு இது கடந்த நொடியாக இருக்கும். அப்பொழுதுதான் உன் கடந்த கால வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். இந்த நொடியை நீ சந்தோஷமாக அனுபவித்து வாழ்ந்து வந்தால் இதன் பலனாக இனி வரும் காலங்களிலும் உன் மனதில் எப்பொழுதும் நிம்மதி நிறைந்திருக்கும்படி நான் உனக்கு அருள் செய்து விடுவேன். அதன் மூலமாக உன்னுடைய கடந்த காலமும் எதிர்காலமும் சந்தோஷம் நிறைந்ததாக மாறிவிட்டதல்லவா? இப்பொழுதாவது புரிந்து கொள். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உனக்குள் தான் இருக்கிறது. முதலில் நீதான் உன் மனதை சந்தோஷமாக மாற்றிக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். நீ செய்யும் முயற்சியின் காரணமாகவே உன் வாழ்க்கையை நான் நிம்மதி நிறைந்ததாக மாற்றி தருவேன். சில நேரங்களில் அடுத்தவர்களின் உதவியை எதிர்பார்ப்பதை காட்டிலும் உன் வழியே நீயே தனியாக செல்வதை சிறப்பாக இருக்கும். என் செல்லமே, எல்லா இடங்களிலும் யாராவது ஒருவர் வருவார், யாராவது ஒரு துணை இருப்பார், யாராவது ஒருவர் உதவி செய்வார் என்று மற்றவர்களை எதிர்பார்த்து காத்திருக்காதே. நீயே எல்லா இடங்களிலும் தனியாக செல்லு. தனியாக செயல்களை செய்யவும் பழகிக்கொள். தயங்கும் இடம் மட்டும்தான் உனக்கு தடைகளாக தெரியும். ஆனால் துணிந்து நின்று விட்டால் தடைகள் எல்லாமே தூசி போல பறந்துவிடும். என் செல்லமே, துணிந்து செயல்படு. உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் வெற்றியை கொடுப்பேன். உன் கண்கள் அறியாமலே உனக்கு துணையாக நீ செல்லும் இடங்களெல்லாம் நான் வந்து கொண்டே இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் தனியாக மற்றவர்களின் உதவியை எதிர்பார்க்கிறாய்? எல்லா விஷயங்களிலும் உனக்கு உதவி செய்யவும் நீ எதிர்பார்ப்பதை நடத்தி கொடுக்கவும் உன் varahi தாய் நான் இருக்கிறேன். உன் மனதிற்குள் எப்பொழுதும் முன்னேற்றம் அடைய வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்ற தேடல் இருக்கும்படி பார்த்துக்கொள் என் செல்லமே. தேடல் இருந்தால் மட்டுமே அது உன்னை எங்கேயும் தேங்கி நிற்க விடாமல் முன்னேற வைத்து கொண்டே இருக்கும். முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கும்போது நீ ஒருபோதுமே சோர்ந்து போய் உட்கார மாட்டாய். அதே போல மாறிக்கொண்டே இருக்கும் இந்த உலகத்தில் கற்றுக்கொள்ளவும் நிறைய விஷயங்கள் இருக்கு. உலகில் ஏற்படும் மாற்றங்களை புரிந்து கொள்ள மாற்றம் ஒன்று மட்டும்தான் மாறாதது. எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் பழகி கொள்ளவும் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ நாம் என்ன செய்ய போகின்றோமோ என்ற விஷயத்தில் ஏதாவது தடை வந்து விடுமோ என நினைத்தால் பயம்தான் உண்டாகும். அதற்கு மாறாக நான் லட்சியத்தை அடைந்து தீருவேன், அதில் வெற்றி பெற்ற பிறகு இவ்வளவு சந்தோஷமாக வாழ்வேன் என்று உனக்கு கிடைக்கப் போகும் சந்தோஷத்தில் நம்பிக்கை பிறக்கும். நம்பிக்கை பிறக்கும் போது உனக்கான விஷயங்களையும் நல்லதாகவே நடந்து முடியும்படி நான் செய்வேன் என் செல்லமே. அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. இந்த உலகத்திலேயே சிறந்தவன் உனக்கு நீதான். இந்த உலகத்திலேயே எனக்கு மிகவும் பிடித்த பிள்ளையாக எனக்கு நீதான் இருக்கிறாய். அந்த அளவுக்கு உனக்குள்ளேயே நல்ல குணங்கள் இருக்கிறது என் செல்லமே. மகத்தான சிறப்பான செயல்களும் கடின உழைப்பும் இல்லாமல் எதுவும் தானாக நடந்து விடாது.